அன்பான Pookadai நேயர்களுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் சொல்ல போகிற தகவல் என்னென்னா, முருகரை பற்றி பேச போகிறோம். ஓகேங்களா? ஓகே, Pookadai ஆப் டவுன்லோட் பண்ணிட்டீங்களா? பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. இல்லை ஃப்ரெஷ்ஷான பூ எப்போவும் எல்லா நேரத்துலையும் கிடைக்கும். அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கோட எல்லா பூஜை நாளுக்குமே என்ன பூ கேட்குறீங்களோ அதை உடனே உங்களுக்கு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து தராங்க. அது மட்டும் இல்லாமல் கிராசரி ஐட்டம் கிடைக்குது, ஹோம்மேட் ஸ்நாக்ஸ் கிடைக்குதுங்க. ரொம்ப நல்லாயிருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. இந்த ஆப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இப்போ நாம் முருகரை பற்றி பார்க்கலாமா? முருகரை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. அப்பா, ஒரு அற்புதமான கடவுள் அப்படின்னா முருகர். முருகர்னாலே அழகு. சிவனோட நெற்றிக்கண்ணில் உதிச்சவர் தான் முருகர். ஓகே, அவர் வந்து ஆறு மலையில வீற்றிருக்கிறாரு. திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், சுவாமிமலை, பழனிமலை, பழமுதிர்ச்சோலை, திருத்தணி. இந்த ஆறு அறுபடை வீடுன்னு சொல்லுவாங்க. இந்த ஆறு தலங்கள்ல இருக்கிறாரு. இந்த ஆறு தலங்கள்லையும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான ஸ்டோரி இருக்கு. அது பின்னாடி ஒரு நாள் உங்களுக்கு ஒவ்வொரு படை வீடோட கதைகளை பத்தி உங்களுக்கு நான் சொல்றேன். முருகனை எப்படிலாம் வழிபடலாம், என்னென்ன விரத நாள் இருக்கு அப்படின்னா, முருகருக்கு சஷ்டி, கிருத்திகை, அப்புறம் வந்து சஷ்டியே ரெண்டு வருங்க. ஆஹ் மாச சஷ்டியில வளர்பிறை சஷ்டி ஒண்ணு வரும், தேய்பிறை சஷ்டி வரும். அப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் கிருத்திகை வரும். அப்புறம் உம் ரொம்ப முக்கியமான நாள் அப்படின்னா தை கிருத்திகை, ஆடி கிருத்திகை, அப்புறம் கந்த சஷ்டி விரதம். அந்த ஏழு நாளும் திருச்செந்தூர்ல வந்து அவ்வளோ விசேஷமா இருக்கும். நிறைய பேர் அந்த கந்த சஷ்டிக்கு விரதம் இருப்பாங்க. அதாவது குழந்தை வர வேண்டி, வேலை வேணும் அப்படின்றதுக்காகலாம் வந்து ஆஹ் கந்த சஷ்டி விரதம் இருப்பாங்க. கடைசியில நடக்கிற அந்த சூரசம்ஹாரம் பார்த்துட்டு தான் ஆஹ் அவங்களோட விரதத்தையே முடிப்பாங்க. இந்த ஏழு நாள் கந்த சஷ்டியில ஆறு நாள் ஆஹ் கந்த சஷ்டி நடக்கும். ஏழாவது
ஆறு நாள் கந்த சஷ்டிங்க. கடைசி நாள் தான் சூரசம்ஹாரம். மறுநாள் ஏழாவது நாள் சுவாமிக்கு திருக்கல்யாணம் நடக்கும். அதாவது சூரனை சம்ஹாரம் பண்ணிட்டு இந்திரனோட தங்கச்சி தெய்வ யானையை கல்யாணம் பண்ணிக்கிறதா வரலாறு இருக்கு. ஓகேங்களா? அந்த கல்யாணம் பண்ணிக்கின இடம் தான் திருப்பரங்குன்றம். சண்டை நடந்த இடம் தான் திருச்செந்தூர். வள்ளியை கல்யாணம் பண்ணிக்கிறது திருத்தணியில. பழமுதிர்ச்சோலை பார்த்தீங்கன்னா ஔவைக்கு சுட்ட கனியா சுடாத கனியா சொன்னது. சுவாமி மலை வந்து சிவனுக்கே பிரணவ மந்திரம் மோதன இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. பழனிமலை வந்து முதல் முதல்ல அவர் விநாயகர் கூட சண்டை போட்டுட்டு கோச்சிட்டு வந்த தலம் அப்படின்னு சொல்லுவாங்க பழனிமலையை. ஸோ இதை மாதிரி ஆறு விதமான அறுபடை வீடு இருக்கு முருகனுக்கு. முருகன் அப்படின்னாலே அந்த முருகனை கும்பிட்டாலே சிவனை கும்பிட்டதுக்கு சமம்.
முருகனை கும்பிட்டதுக்கு சமம், விஷ்ணுவை கும்பிட்டதுக்கு சமம். ஸோ அந்த மாதிரி இருக்குங்க. செவ்வாய்க்கிழமையில முருகனுக்கு வந்து ரொம்ப விசேஷங்க. அவருக்கு பிடிச்சது செவ்வரளி. செவ்வரளி பூவை மாலையாக கட்டி நம்ம வந்து வீட்டில் வந்து முருகர் ஃபோட்டோ இருந்ததுன்னா முருகர் ஃபோட்டோவுக்கு அர்ச்சனை பண்ணலாம். அதுவும் இல்லாமல் இந்த பன்னீர் ரோஸ் சொல்லுவாங்க தெரியுங்களா, பேபி பிங்க்ல இருக்கும் அந்த பன்னீர் ரோஸு, மரு, தவனம் இதெல்லாம் வந்து முருகனுக்கு பிடிச்ச மலர்கள். அதே மாதிரி முருகனுக்கு வந்து பருப்பு பாயாசம் வைக்கிறது ரொம்ப விசேஷங்க. இந்த விரதம் இருக்கவங்க அந்த பருப்பு பாயாசம் முருகனுக்கு நைவேத்தியமாக பண்ணி அது அதை அவங்க குடித்தா ரொம்ப நல்லது. அந்த விரத நாளில் அதை அவங்க வந்து ஆகாரமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையில அருகோணம் வரைஞ்சி, அந்த ஷட்கோணம் சொல்லுவாங்க இல்லையா, ஸ்டார் மாதிரி இருக்கும், அந்த கோலம் வரைஞ்சி ஆறு அகல் விளக்குல நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு விளக்கேற்றிட்டு கந்த சஷ்டி கவசம் காலையிலையும் சாயங்காலமும் சொன்னோம்னா நம்ம அதை நினச்சதை முருகன் நடத்தி கொடுப்பாரு. கலியுக தெய்வங்க அவரு. அதே மாதிரி ஆறுமுகம் அனுதினம் வேண்டினால் ஏ ஏறுமுகம் அப்படின்னுவாங்க. கந்தனுண்டு கவலையில்லை, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை சொல்லுவாங்க. இந்த மாதிரி முருகனை எல்லா வழிபாடும் சொல்லுவாங்க. அதே மாதிரி முருகருக்கு பிடிச்ச கலர் என்னன்னா பச்சை கலர் சொல்லுவாங்க. நிறைய பேர் மாலை போடுறவங்க, முருகனுக்கு மாலை போடுறவங்க பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் தான் உடை அணிஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி தைப்பூசம் முருகருக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். அந்த தைப்பூசம் மலேசியாவில் கூட கும்பிடுவாங்க. எல்லா ஊர்லேயுமே முருகரோட கோயில் இருக்குது. ஆனால் அந்த தைப்பூசம் மலேசியாவில் வந்து பத்துமலை முருகன் கோவில் சொல்லுவாங்க. அது அவ்வளோ விசேஷமாக இருக்குங்க. ரொம்ப நாள் ஊருக்கு போகாதவங்கெல்லாம் வந்து மலேசியாவுக்கு வந்து அவங்க அவங்க ஊருக்கு வந்து வேறு வெளியூரில் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து இந்த பத்துமலை முருகனை வந்து தைப்பூசத்தன்னைக்கு வந்து பார்த்துட்டு போவாங்க வேறு ஊர்ல இருந்துலாம். ஸோ அந்த மாதிரி விசேஷமான தெய்வம் எதுனா நம்மளோட முருகன் தாங்க. முருகன் கிட்ட நம்ம கவலையை சொன்னோன்னா உடனே அவர் தீர்த்து வைப்பார். இந்த மாதிரிலாம் நம்ம முருகனை வேண்டி வழிபடலாங்க. முருகனை நம்ம எப்படி பார்க்குறோமோ அது மாதிரி முதலாளியாக பார்த்து ஐயா எனக்கு இதை பண்ணி கொடுங்க ஐயான்னா பண்ணி கொடுவார். ஒரு ஃப்ரெண்டாக நினச்சி முருகா எனக்கு இது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக பண்ணுவார். இதுவே குழந்தையா முருகனை வாடா போடான்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு குழந்தை குணம் குறைஞ்சவர் அவர். சரி போனால் போது இவனுக்கு பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் பண்ணி கொடுப்பாரு. அதே மாதிரி முருகனை நினச்சி நம்ம என்ன விரதம் இருக்கோமோ கண்டிப்பாக அதை நட நடத்தி கொடுப்பாரு. முதல் சோதிப்பார், நம்மளோட பக்தி உண்மையான்னு சோதிப்பார். சோதிச்சதுக்கப்புறம் இவன் வந்து நம்மள நம்மளோட உண்மையான பக்தன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை உள்ளங்கையில் வச்சு தாங்குவார். ஆபத்து நேரத்தில் வந்து உங்களுக்கு எந்த ரூபத்துலையாவது காமிப்பார். நான் இருக்கேன், கூட இருக்கேன். ஒரு ப்ராப்ளமாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெளியே போகும்போது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஆட்டோலேயோ இல்லை ஏதாவது ஒரு போர்ட்லேயோ வேலுண்டு வினை இல்லைன்னு இருக்கும், யாம் இருக்க பயமேன்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி வாசகம்லாம் வந்து நம்ம கூடவே முருகன் இருக்காருன்ற அர்த்தம். ஸோ இந்த மாதிரி முருகனை வழிபட்டு நீங்கள் வாழ்க்கையில் மேலே மேலே முன்னேற்றம் அடையணும். வாழ்க வளமுடனுங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த Pookadai ஆப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த Pookadai சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.